இங்கே இறைவனை ஏற்பவர்களும் இருக்கிறார்கள், இறைவனை மறுப்பவர்களும் இருக்கிறார்கள். இங்கே வேதாந்திகளும் இருக்கிறார்கள், பொதுவுடைமைவாதிகளும் இங்கே இருக்கிறார்கள், இந்துக்களும் இருக்கிறார்கள், முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், பௌத்தர்களும் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஒரே ஒரு காரணத்திற்காக இங்கே கூடியிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நாட்டிலே ஒரு இனம் கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு, அநீதிக்குள்ளாக்கப்பட்டு, நசுக்கப்பட்டு, மிதிக்கப்பட்டு வருகின்ற இந்த கொடுமையை தடுத்து நிறுத்தி மனிதர்கள் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை இந்த உலகத்தில் ஏற்படுத்துவதற்காக நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த தீமையை ஒழிப்பதற்கு யார் எந்த கருத்து எங்கிருந்து வந்து சொன்னாலும் சரி கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவனுடைய வாக்குக்கு இணங்க நல்ல கருத்துக்கள் எங்கிருந்தும் வரட்டும், ஏற்றுக்கொள்வோம். எப்படியோ இந்த தீமை இந்த பூமியை விட்டு ஒளிந்தால் சரிதான் என்ற கருத்தின் அடிப்படையில் நாம் இங்கே அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த சமூக அநீதியை ஒழிப்பதற்காகத்தான் எத்தனை தத்துவங்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், சாதிகள் இல்லையடி பாப்பா, இப்படி சொல்லியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதற்காக போராடிய தலைவர்கள் எத்தனை, புத்தன் தொடங்கி பெரியார் வரை எத்தனை தலைவர்கள் போராடியாகிவிட்டது. இதற்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் என்ன? கலப்பு திருமணம் என்ன? சமத்துவபுரம் என்ன? தீண்டாமை ஒழிப்பு சட்டம் என்ன? இப்படி பல்வேறு முயற்சிகள். இத்தனை முயற்சிகளுக்கு பிறகும் ஜாதி இந்த நாட்டை விட்டு போவதாக இல்லை. இன்னும் அந்த கொடுமை நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆகவே இந்த கொடுமையை நாம் விரட்டியாக வேண்டும். அதற்காகத்தான் இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னாலே பேசிய தோழி அவர்கள் உங்களிடத்திலே மிக அழகாக சொன்னார்கள். வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள், பெரியாருடைய பார்வையிலே ஜாதி என்பது இடஒதுக்கீடு மட்டுமல்ல, சமூக நீதி என்பது இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுப்பது மட்டுமல்ல, ஜாதியை வேறாக அறுப்பதுதான் சமூக நீதியினுடைய அடிப்படை என்று சொன்னார்கள். இஸ்லாம் இதனை முழுமையாக வரவேற்கிறது. ஜாதிகள் ஒழியாத வரையில் இடஒதுக்கீடுகளால் எந்த பிரச்சனையும் தீரப்போவதில்லை. சாதிகளை ஒழிக்காமல் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தை வைத்து எந்த மாற்றமும் கொண்டு வரப்போவதில்லை. ஆகவே இஸ்லாம் சமூக நீதி என்று சொல்லுகின்ற போது அது முதலாவதாக அது குரல் கொடுப்பது, அது முக்கியத்துவம் கொடுப்பது, வேறுபாடற்ற வர்ண பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதுதான் இஸ்லாத்தினுடைய உயிர் மூச்சாக இருக்கிறது. அதை இஸ்லாம் இந்த உலகத்திலே சாதித்தும் காட்டியிருக்கிறது. இஸ்லாம் வெறும் தத்துவமாக இந்த உலகத்திற்கு எதையும் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. இதை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஜாதி இருக்கிறதா? அப்துல் காதர் நாடார் இருக்கிறாரா? அப்துல் குத்தூஸ் முதலியார் இருக்கிறாரா? இல்லை. சரி, இந்த முஸ்லீம்கள்லாம் ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் அல்லது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். இவங்கள்ட்ட யார்ட்டையாவது கேளுங்க, உங்களுடைய பழைய ஜாதி என்னன்னு கேளுங்க, ஒருத்தருக்கும் தெரியாது.
அவர்கள் எந்த ஜாதியிலிருந்து வந்தார் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. அப்படியே அவர்கள் அந்த ஜாதி உணர்வு தங்களுடைய உள்ளத்தை விட்டு முழுமையாக போகச் செய்து விட்டது இந்த இஸ்லாம். இது ஒரு மகத்தான மாற்றம் இல்லையா? ஆக இந்த ஜாதி ஒழிப்பை இந்த நாட்டிலே மிக முறையாக செய்து முடித்திருக்கின்ற ஒரு மார்க்கமாக நான் இஸ்லாத்தை பார்க்கிறேன். சமீபத்திலே ஒரு புத்தகம், அருணன் என்பவர் எழுதிய புத்தகம், 200 ஆண்டு கால சமூக சீர்திருத்த வரலாறு, மிக அழகாக வரலாற்றை தொகுத்திருக்கிறார். அந்த புத்தகத்தை படித்து முடித்த போது எனக்கு ஏற்பட்ட உணர்வு என்னவென்றால், இந்த ஜாதி கொடுமையை ஒழிப்பதற்காக இத்தனை பெரியவர்கள் இத்தனை ஆண்டு காலம் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டங்கள் எதுவுமே நடத்தாமல் முஸ்லிம்கள் இந்த கொடுமையிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். இது எப்படி நிகழ்ந்தது? இது பெரிய அற்புதம் அல்லவா? ஆகவேதான் இந்த இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்று பெரியார் சொல்வதிலே என்ன தவறு இருக்க முடியும்? ஆகவேதான் சொன்னார், இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து. மோட்சத்திற்கு வழிகாட்டுதோ இல்லையோ அது வேற விஷயம். அதனால் இந்த உலகத்திலே நீங்கள் ஜாதி உணர்வு இல்லாமல் அமைதியாக வாழ்வதற்கு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இது அவர் மட்டுமா சொன்னாரே? விவேகானந்தர் சொல்லுகிறார், முகம்மதியர்கள் இந்தியாவை வெற்றி கொண்டது கீழ்நிலையில் இருந்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் கதிமோட்சமாக வந்தது. முகம்மதியர்கள் இந்தியாவை வெற்றி கொண்டது கீழ்நிலையில் இருந்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் கதிமோட்சமாக வந்தது. அதனால் தான் நம் இந்துக்களில் 5ல் ஒரு பகுதியினர் முகம்மதியர்களாக மாறினார்கள். வாள் மட்டுமே அந்த வேலையை செய்யவில்லை. வாளாலும் நெருப்பாலும் மட்டுமே அந்த மதமாற்றங்கள் நடைபெற்றதாக நினைப்பது பைத்தியக்காரத்தனத்தினுடைய உச்சகட்டம் என்று சொல்கிறார். கட்டாயத்தின் பேரிலே மதமாற்றமாக நினைப்பது பைத்தியக்காரத்தினுடைய உச்சகட்டம் என்று வேதாந்தியான சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களை வருக என்ற நூலிலே 160வது பக்கத்திலே அவர் சொல்கிறார். இன்னொரு சொல்கிறார், if ever any religion approach to this equality in an appreciable manner, it is Islam and Islam alone. எந்த ஒரு சமயமாவது இந்த சமத்துவத்தை அடைவதிலே கணிசமான அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாம் மட்டுமே என்று மிக தெளிவாக அவர் சொல்லுவார். அவர் மட்டுமா சொல்லுகிறார், no other religion, whatever its theory may be, has brought into practice the essential idea of oneness of man before God as Islam has done. இதை சொல்பவர் யார்? Sir CP Ramasamy Iyer அவர்தான் சொல்றாரு. என்ன சொல்கிறாரே? உலகத்திலே உள்ள எந்த மதமும் கடவுளுக்கு முன்னாலே மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதை இஸ்லாத்தை தவிர எந்த மதமும் நிரூபித்து காட்டியதில்லை. அவருடைய தத்துவங்கள் எதுவாக இருந்தாலும் சரி என்று மிக தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். பொது உடைமை சிந்தனையாளர் MN Roy சொல்வார், the idea of equality before arrival of Islam was unknown in all the fields, all the lands of ancient civilization. Islam வருவதற்கு முன்னால் இந்த சமத்துவம் என்பது அந்த அறியப்பட்டிருந்த எந்த நாகரிக உலகத்திலும் இந்த கருத்தே இல்லை என்று அவர் மிக தெளிவாக சொல்வார். ஆக எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் மிக தெளிவாக சொல்கிறார்கள். இதிலே வேதாந்தியாக இருந்தாலும் சரி, பொது உடைமைவாதியாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக இருப்பதை பார்க்கிறோம். இப்போது நாம் பேச வேண்டியது என்னவென்றால் இஸ்லாம் இதனை எப்படி சாதித்தது என்பது. இஸ்லாம் சாதித்தது, இதை யாரும் மறுக்க முடியாது. எப்படி இஸ்லாம் மட்டும் இதனை சாதிக்க முடிந்தது என்பதைத்தான் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சாதி அடிப்படைக்கு அடிப்படை காரணம் என்றாக இஸ்லாம் கருதுவது மனிதனுடைய ஆதிக்க உணர்வு தான். இந்த ஆதிக்க உணர்வை வேறறுப்பதில் தான் இந்த சாதிய முறையை ஒழிக்க முடியும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக நம்புகிறது. ஆக மனிதனுடைய ஆணவம், ஆணவம் என்றால் என்ன என்பதற்கு நபிகள் நாயகம் விளக்கம் தந்தார்கள். ஆணவம் என்றால் என்ன? ஆணவம் என்றால் உண்மையை மறுப்பதும் பிறரை இழிவாக எண்ணுவதும் என்று சொன்னார். ஆணவம் என்றால் உண்மையை மறுப்பதும் பிறரை இழிவாக எண்ணுவதும். எல்லாரும் சமங்கிறது உண்மைதானே, தெரியாமலா இருக்கு. சின்ன குழந்தைகிட்ட கேட்டாலும் சொல்லும் எல்லாரும் சமம் தான் சொல்லும். இது என்ன பெரிய ஆராய்ச்சியே தேவை இருக்கு என்றால் ஒத்துக்க மாட்டான். அதுதான் ஆணவம், அதுதான் ஆணவம். ஆக இந்த ஆணவத்தை வேறறுத்து இந்த ஆதிக்க உணர்வை அவனுடைய உள்ளத்திலே இருந்து அகற்ற வேண்டும். மனிதன் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த ஆதிக்க உணர்வை தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறான். இது எல்லா இனத்தவரிடத்திலும் இருக்கிறது, அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிட்ட மட்டும்தான் இருப்பதாக எண்ண வேண்டாம். மனிதனுடைய எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கிறது, வெவ்வேறு வடிவங்களிலே வெவ்வேறு தரங்களிலே இருக்கிறது. உயர் ஜாதிக்காரன் பிற்படுத்தப்பட்டவர்களை அமுக்கலாம் என்று பார்க்கிறான், பிற்படுத்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் அமுக்கலான்னு பார்க்கறான், தாழ்த்தப்பட்டவன் கூட அவங்களுக்குள்ள ரெண்டு பிரிவை உண்டாக்கிட்டு ஒத்தனை ஒத்தனை அமுக்கலாமான்னு அது கூட வழியை பார்க்கறான். தங்களுக்குள்ளே ஒரு பிரிவை ஏற்றுக்கொண்டு தான் ஏறி இருப்பதற்கு ஏதாவது ஒரு தோள் கிடைக்காதா என்று அவன் பார்க்கிறான். ஆக அடிப்படையிலே இந்த ஆதிக்க உணர்வு இருக்கிறது. இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்க்க வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்றான், பிறப்பின் அடிப்படையிலே ஒரு காரணத்தை சொல்லிக் கொள்கிறான், அல்லது கடவுளுடைய அவதாரம் என்று சொல்லிக் கொள்கிறான், அல்லது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமுதாயம், இந்த சோசன் பீப்புள், நாங்கள் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறான், அல்லது வாயிலிருந்து பிறந்தான், தொடையிலிருந்து பிறந்தான், தோளிலிருந்து பிறந்தான், காலிலிருந்து பிறந்தான் என்று ஒரு தத்துவத்தை சொல்லிக் கொள்கிறான். ஏன் டார்வின் கூட சொல்லுவார், இந்த பரிணாம வளர்ச்சியினுடைய ஆரம்ப கட்டத்திலே பிறந்தவர்கள் கருப்பர்கள், அதனுடைய பிற்கட்டத்திலே பிறந்தவர்கள் வெள்ளையர்கள், ஆகவே வெள்ளையர்கள் உயர்வானவர்கள் என்ற கருத்தை டார்வின் கூட சொல்லுகிறார். ஆக மனிதன் எந்த வகையிலாவது தன்னை உயர்த்தி வைத்துக் கொள்வதற்காக ஏதாவது ஒரு தத்துவத்தை போதித்துக் கொண்டு தன்னுடைய ஆணவத்தையும் தன்னுடைய ஆதிக்க உணர்வையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். இதை ஒழிப்பதிலே தான் இஸ்லாம் வெற்றி கண்டிருக்கிறது. அதனை எப்படி அது செய்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு சிந்தனை மாற்றத்தை அது கொண்டு வந்தது. இஸ்லாம் என்ன சொல்லியது என்று சொன்னால், திருமுறையிலே வசனம் இங்கே கூட எழுதி போட்டிருக்கிறார்கள். ஒருமைப்பாட்டை வலியுறுத்துகின்ற ஒரு வசனம், அடிக்கடி சொல்லப்படுகின்ற ஒரு வசனம். நீங்கள் அனைவரும் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் பிறந்தவர்கள். ஆக இந்த மனித இனம் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் தான் தோன்றியது. ஆகவே நீங்கள் அனைவரும் சகோதரர்கள். ஆக கூட பிறந்தவனுக்கு மத்தியில் யாராவது ஜாதி வித்தியாசம் பார்ப்பானா? பார்க்க முடியாது.
இன்றைக்கு விஞ்ஞானம் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறது. மாலிகுலர் பயாலஜி என்று சொல்லுகிறார்கள். இதில் என்ன சொல்லுகிறார்கள்? மனித இனம் ஒரு ஆணிடமிருந்தும் பெண்ணிடமிருந்தும் தான் தோன்றியது. இன்றைக்கு உலகத்தினுடைய ஜனத்தொகை 600 கோடி. சென்ற நூற்றாண்டுடைய இறுதியிலே அது 150 கோடி. அப்படியே கொஞ்சம் பின்னாலேயே போனீங்கன்னா 50 கோடி, 30 கோடி, 5 கோடி, 5000, 2000, கடைசியாக பார்த்தா 2 பேர்ட்டு தான் நிற்க போகுது. ஆக நீங்கள் அனைவர்களும் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் பிறந்தவர்கள். அடுத்தபடியாக அந்த வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கிடையே சில வேறுபாடுகள் இருக்கின்றன, உங்களுடைய தோற்றங்களிலே சில வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த வேறுபாட்டை நாம் ஏன் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்வதற்காக. ஒரு நிறம் கருப்பாக இருக்கிறது, மூக்கு நீட்டமாக இருக்குது, சப்பையா இருக்கு, உதடு தடிப்பா இருக்கு, இதெல்லாம் எதற்காக குர்ஆன் சொல்லுகிறது? உங்களை நாம் பல இனங்களாக பிரித்திருக்கிறோம், ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்வதற்காக. இன்றைக்கு உலகத்திலே இனத்தை எப்படி பிரிக்கிறார்கள்? 5 இனமாக பிரித்திருக்கிறார்கள். ஆசியன் இனம், ஆப்பிரிக்கன் இனம், ஆஸ்திரேலிய இனம், நியூகினியன் இனம், காக்கேசியன் இனம் என்று 5 இனமாக பிரிச்சிருக்காங்க உலகத்தை, உலக மக்களை. எந்த அடிப்படையில்? அவனுடைய தோலுடைய நிறம், அவனுடைய மயிரையினுடைய முறை, புருவங்கள், கண்கள், இவற்றை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டிருக்கு. எல்லாம் வெளித்தோற்றத்தில் தான் வேறுபாடு. உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இடது பக்கம் தான் ஹார்ட் இருக்கு, எல்லாத்துக்கும் 72 நிமிஷம் தான் எல்லாத்துக்கும் துடிக்குது, தலையில தான் எல்லாத்துக்கும் மூளை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. வெளித்தோற்றத்தில் ஏற்படுகின்ற இந்த புறத்தோற்றங்களை வைத்துக்கொண்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் பாகுபாடுகளை கற்பிக்க வேண்டாம் என்று அது சொல்லுகிறது. மூன்றாவதாக அந்த வசனத்திலே அது முடிகிறது, இறைவனிடத்திலே அதிக கண்ணியத்துக்குரியவர்கள் இரையச்சம் உடையவர்கள் தான். ஆக பண்பாடு தான் மனித உயர்வுக்கு அடிப்படை. எவர்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் பண்பாடு உள்ளவர்களாகவும் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் மனிதர்களிலே உயர்ந்தவர் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. இதையே நபிகள் நாயகம் சொன்னார்கள், கருப்பரை விட வெள்ளையரோ, வெள்ளையரை விட கருப்பரோ, அரபியரை விட மற்றவரோ, மற்றவரை விட அரபியரோ சிறந்தவர் அல்லர், உங்களிலே இரையச்சம் உடையவர்கள் தான் சிறந்தவர் என்ற கருத்தை சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், பிறக்கிற எல்லாரும் தூய்மையான நிலையில் தான் பிறக்கிறான். சிலவன் பாவியா பிறக்கிறவன், சிலவன் நல்லதா பிறக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் பாவமற்ற நிலையிலே தூய்மையான நிலையில் தான் பிறக்கிறார்கள். ஆக இந்த கர்மவினை என்று சொல்லுகிறோமே, ஊழ்வினை, இதையெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கல. ஆக மனிதர்கள் அனைவரும் தூய்மையான நிலையிலே நல்ல முறையில்தான் அவர்கள் பிறக்கிறார்கள். இதை சிந்தனை மாற்றத்திலே இஸ்லாம் கொண்டு வந்தது. அடுத்தபடியாக இந்த ஜாதியை ஒழிப்பதற்கு இஸ்லாம் வைத்திருந்தது. சில சமயங்களிலே அறிவு ஏற்றுக்கொள்ளும், மனம் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு விஷயத்தை தவறு என்று அறிவு ஏற்றுக்கொள்ளும், ஆனால் மனம் ஏற்றுக்கொள்ளாது. வரதட்சணை நன்மை என்று சொல்லக்கூடிய யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா? இங்க எல்லாத்தையும் கேளுங்க, எல்லாரும் தீமை தான் சொல்லுவோம். லஞ்சம் வாங்குறது நன்மை தான் சொல்ற யாராவது ஒரு ஆள் இருக்காங்க அந்த கூட்டத்தில்? எல்லாரும் தீமை தான் சொல்லுவான். என்றாலும் அறிவு ஏற்றுக்கொள்வதை உள்ளம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கு சுயநலம் ஒரு பெரிய தடையாக அமைந்திருக்கிறது. ஆகவே மனிதனிடத்திலே ஒழுக்க மாண்புகளை ஓங்கச் செய்யாத வரையிலே மாற்றங்களை கொண்டு வர முடியாது.
ஆகவே islam இந்த பிரச்சனைக்கு இன்னொரு வகையிலே தீர்வு தந்தது. இந்த உலகத்திற்கு பின்னாலே இன்னொரு உலக வாழ்க்கை இருக்கிறது, அதிலே நீங்கள் இறைவனிடத்திலே எல்லா காரியங்களுக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற உணர்வை ஆழமாக தோற்றுவித்தது. இது இந்த ஜாதி பிரச்சனைக்கு தான் இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் islam இப்படி தான் தீர்வு கண்டது. நபிகள் நாயகம் ஒரு நாள் திடீர்னு உத்தரவு போட்டாங்க, இன்றோடு மது தடை செய்யப்படுகிறது என்றார்கள் மதீனாவில். அங்கே காவல்துறையும் கிடையாது, போலீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வீட்டிலே இருந்த பீப்பாய்களை உடைத்தார்கள், விழுங்கியவர்கள் வாந்தி எடுத்தார்கள். என்ன காரணம்? ஒரே காரணம் தான், இறைவனிடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். ஆகவே இந்த தீமையை விட்டு விடுவோம். ஆக எல்லா மாற்றங்களுக்கும் islam இதனை ஒரு அடிப்படையாக வைத்திருக்கு. ஆக ஒரு இன்சென்டிவ் வேணும், ஒரு உந்து சக்தி வேணும். மனிதனை ஒரு காரியத்தை செய்ய வைப்பதற்கு ஒரு இன்சென்டிவ் தேவைப்படுகிறது. அதை இரண்டாவது அளவுகோலாக islam வைத்துக் கொண்டது. மூன்றாவதாக, வெறும் தத்துவமாக islam சொல்லாமல் எல்லாவற்றையுமே நடைமுறைப்படுத்தி காட்டியது. எல்லாரும் தத்துவம் பேசலாம், புத்தகங்கள் எழுதலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த 23 ஆண்டுகளுக்குள்ளால் ஒரு சமத்துவமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்கி விட்டு சென்றார். 23 வருஷத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்தார்கள். சமத்துவம் உண்டாக்குவதற்கு என்னென்ன வழிகளெல்லாம் வேண்டுமோ அத்தனையும் செய்தாங்க. பள்ளிவாசல்ல எல்லாரும் சமமாக நின்று தொழ வேண்டும், ஏழை பணக்காரன் ஆண்டா அடிமை எல்லாம் வரிசையாக நிற்கணும். முன்னால் வந்தவன் முன்னாலே, பின்னால் வந்தவன் பின்னாலே, யாருக்கும் உரிமைகள் முன்னுரிமைகள் யாருக்கும் வழங்கப்பட மாட்டாது. ஒரு மன்னனுடைய தலை ஒரு அடிமையினுடைய காலிலே தொட்டிக் கொண்டிருக்கலாம். ஒரு பள்ளிவாசலில் எந்த வித்தியாசம் இருக்க முடியாது என்ற ஏற்பாட்டை அவர்கள் செய்து கொடுத்தார்கள். அதே போல கலப்பு திருமணத்தை ஊக்குவித்தார்கள். தன்னுடைய அத்தை மகள் நபிகள் நாயகம் அவர்கள் உயர்குலத்தை சார்ந்தவர். அன்று அரேபியாவிலே குறைஷி இனம் மிக உயர்ந்த இனமாக கருதப்பட்டது. அந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள். தன்னுடைய அத்தை மகளுக்கு அபிசீனிய நாட்டைச் சேர்ந்த அடிமையினுடைய மகனை மணம் முடித்து கொடுத்தார். ஆக அந்த கலப்பு திருமணத்தை அவர்களே முனி நடத்தி காட்டி அதற்கான வழிவகைகளை அவர்கள் செய்தார்கள். அடிமை வம்சத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஆட்சி பொறுப்பை அளித்தார்கள். ஜெயித் என்று சொல்கின்றவர், அவருடைய மகன் உசாமா, இவர்களெல்லாம் கருப்பு நிற அடிமைகள். கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் ஆட்சி தலைவர்களாக வருவது, அவர்களை படை தளபதிகளாக நியமித்து அவர்களுக்கு பின்னாலே உயர் ஜாதிக்காரர்கள் பின்னாலே போக வேண்டும் இந்த நிலையை உருவாக்கி காட்டினார்கள். இப்படி எல்லா விஷயங்களிலுமே ஒரு நடைமுறையை அவர்கள் செய்து காட்டிவிட்டார்கள். ஆகவே அதை பின்பற்றுவது எங்களுக்கு எளிதாக ஆகிவிட்டது. வெறும் தத்துவமா பேசிட்டு போயிருந்தார்னு வைங்க, அதுல ஒண்ணுமே இருந்திருக்காது. அதற்கான முன்னுதாரணங்களை அவரே செய்துவிட்டு போய்விட்ட காரணத்தினால் இந்த சமத்துவ கோட்பாடு மிக எளிதாக இன்று உலகம் பூராக பரவுவதற்கு அது ஒரு மாதிரியாக காரணமாக அமைந்துவிட்டது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குறைந்தது மூன்று வழிமுறைகளிலே islam இந்த சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஒன்று சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்துவது, இன்னொன்று உந்து சக்தியாக ஒரு இன்சென்டிவ், மறுமையின் மீது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே ஒரு உந்து சக்தியாக செயல்படுவது, மூன்றாவது முன்மாதிரியாக அது நடந்து கொண்டது.
இங்கே கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஜாதி ஒழிப்பு போராட்டத்திலே இஸ்லாம் ஒரு விஷயத்திலே கவனமாக இருந்திருக்கிறது. அது எந்த வகையிலும் மேல் ஜாதிக்காரர்களுக்கும் கீழ் ஜாதிக்காரர்களுக்கும் பகைமை உணர்வை உண்டாக்கி அவர்களுக்குள் ஒரு மோதலை உருவாக்குகின்ற ஒரு பாணியை, ஒரு முறையை இஸ்லாம் ஏற்படுத்தவில்லை. அன்றைக்கு உயர் ஜாதி என்று கருதப்பட்டார்களே அவர்களையும் இஸ்லாத்திற்குள் இணைத்துக் கொண்டது, தாழ்த்தப்பட்ட என்று கருதப்பட்டவர்களையும் இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டது. இரண்டு பேரையும் அது அன்பினாலே இணைத்து விட்டது. இல்லைன்னு சொன்னா ஒரு பகை உணர்வை உண்டாக்கி விட்டிருந்தா அது காலமெல்லாம் ஒரு வர்க்க போராட்டத்திற்கு தான் அது வழிவகுத்திருக்கும். இவன் கை ஓங்கும் போது அவன் அடிப்பான், அவன் கை ஓங்கும் போது இவன் அடிப்பான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்ப நம்ம நாட்டில். ஆக மேல் ஜாதிக்காருடைய ஆணவத்தை அகற்றி அவரிடத்திலே மனிதநேய கோட்பாடுகளுடைய உள்ளத்திலே விதைப்பது, அதே சமயத்திலே தாழ்த்தப்பட்டவர்களை மேலே கொண்டு வந்து இருவரையும் சகோதரர்களாக ஆக்குவது. குர்ஆனிலே ஒரு வசனம் அப்படித்தான் இருக்கிறது. நீங்களெல்லாம் ஒரு காலத்திலே பகைவர்களாக இருந்தீர்கள், இறைவனுடைய அருளினால் நீங்களெல்லாம் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள் என்று சொல்கிறது. ஆக ரெண்டு பேரையும் ஒன்னா இணைச்சது. ஆக இனவெறுப்பு கொள்கை ஒரு தீர்வல்ல. இன்னொரு இனத்தை வெறுப்பது ஒரு தீர்வாக ஆக முடியாது. இதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களுக்கு தெரியும், மால்கம் எக்ஸ் என்ற ஒரு அறிஞரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அமெரிக்காவிலே கருப்பு நிற மக்களுக்காக குரல் கொடுத்தவர் மால்கம் எக்ஸ் என்பவர். ஆரம்பத்திலே அவருடைய கொள்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால், வெள்ளைக்காரர்களை வெறுக்க வேண்டும், அதான் அவருடைய கொள்கை. ஒயிட்ஸ் ஆர் டெவில்ஸ், அதான் அவருடைய பாலிசி. அவன்லாம் பேய், அவனை வெறுக்கணும், அவனை வெறுக்கிறதுல தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னார். அவன் நம்மளை வெறுக்கிறான், நாம அவனை வெறுக்கணும், இதுதான் தீர்வுன்னு சொன்னார். கடைசியாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஹஜ் என்ற புனித கடமையை செய்வதற்காக மக்காவிற்கு சென்றார். அங்கே பார்க்கிறார், லட்சக்கணக்கான மக்கள், பல்வேறு நிறத்தவர்கள், நாட்டவர்கள், மொழியினர்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து அந்த கடமையை நிறைவேற்றுகின்றதை பார்க்கின்ற போது, என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு இங்கே தான் இருக்கிறது, என்னுடைய மக்களுடைய விடுதலைக்கு தீர்வு இங்கே தான் இருக்கிறது. ஆகவே இந்த இனவெறுப்பு கொள்கையை இத்தோடு நான் விட்டுவிடுகிறேன், அனைவர்களும் சகோதரர்கள் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் தனது பிரச்சாரத்தை எடுத்துச் சென்றார். அங்குள்ள ஆதிக்கால் விட்டு வைப்பாங்களா? ஆளை சுட்டு போட்டு வேலையை முடிச்சிட்டாங்க அவர். ஆக இந்த கிளாஸ் ஸ்ட்ரகிள் என்று சொல்லக்கூடிய இந்த வர்க்க போராட்டத்திற்கு இஸ்லாம் வழிவகுக்கவில்லை. அனைவரையும் சகோதரர்களாக ஆக்குவது என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அது தனது பணியை தொடங்கியது என்பதையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இஸ்லாம் இந்த அடிப்படையில் தனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறது. இந்த ஜாதி பிரச்சனையிலே இஸ்லாம் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. No compromise. மதத்துக்கு ஆள் சேர்க்கணுங்கிறதுக்காக யாரெல்லாம் உள்ளவா, எந்த ஜாதிக்காரன் வா, உண்ட ஜாதியோடய உள்ளவா முடியாது. வர்றதா இருந்தால் உன்னுடைய ஆதிக்கத்தெல்லாம் வெளியே கலத்தி வச்சுட்டு உள்ள வர்றதா இருந்தா வா, இல்லாட்டா இருக்கிற இடத்துல உட்காந்துக்க.
ஆள் சேர்க்க வேண்டும் என்பதற்காக islam இந்த கோட்பாட்டிலே ஒருபோதும் சமரசம் செய்து கொண்டதில்லை. சாதி அடுக்க குலைச்சிட்டா நமக்கு ஆள் கிடைக்காது, அது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்கின்ற கோட்பாட்டை islam ஒருபோதும் பின்பற்றவில்லை. ஆகவே அதிலே மிக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, சமூக நீதி என்பது விரிவான ஒரு பொருளை கொண்டது. மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதிலே இருந்து அது துவங்குகிறது. மனிதர்கள் அனைவருக்கும் சம நீதி கிடைக்க வேண்டும். அதிலும் நலிவுற்ற பிரிவினருக்கு அதிகமாக விசேஷ பாதுகாப்புகள் செய்யப்பட வேண்டும். சவலை குழந்தைக்கு சத்துணவை கொடுப்பதை யாராவது சலுகை என்று சொல்வார்களா? ஊனமுற்றவனுக்கு தள்ளுவண்டியை கொடுப்பதை யாராவது சலுகை என்று சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள். ஆக அதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் ஜாதியை ஒழிக்காமல் இடஒதுக்கீடுகள் மட்டும் பிரச்சனையை தீர்த்து விடாது. ஜாதியை ஒழிக்காமல் தீண்டாமையை ஒழித்து விடலாம் என்று கனவு காணுகிறார்களே, இது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. ஆக சமூக நீதியினுடைய அடிப்படை இந்த பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். வருண பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அனைவரும் சமம் என்ற ஒரு கோட்பாட்டை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபடுவோம். இறைவனும் நமக்கு துணை நிற்பான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.